ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்காய் வந்து சீசன் முடிய போகுது. ஸோ முருங்கைக்காய் வச்சு சூப்பராக ஒரு தொக்கு வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ஆயில் வந்து ஹீட் ஆகிறதுக்குள்ளே ரெண்டு மீடியம் சைஸ் முருங்கைக்காவை நான் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஆயிலில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் முருங்கைக்காய் வாஷ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்திங்கன்னா அது வந்து தண்ணி பட்டதுமே எண்ணெய் வந்து நல்லா வெடிக்கும். ஸோ கவனமாக நீங்கள் வந்து ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ளே முருங்கைக்காயை ஆயிலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் வந்து லைட்டாக கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி இது போல் வெந்ததும் நீங்கள் வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ முருங்கைக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து வேறு பவுலுக்கு மாற்றியாச்சு. ஸோ அதே எண்ணெயில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு பத்து பல் அளவுக்கு நான் வந்து நாட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நாட்டு பூண்டு தான் சேர்க்கணும், அதுதான் டேஸ்ட்டு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இது கூட ஒரு சி இருபது சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஆயிலில் சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். நாட்டு பூண்டு சேர்க்கும் பொழுது நமக்கு அந்த தொக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூண்டு ஃப்ளேவரோட சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நாட்டு பூண்டு கிடச்சா சேர்த்துக்கோங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக அந்த பெரிய பூண்டு இருக்கும் பார்த்திங்களா, அது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கணும், அதுதான் மெயினு. ஸோ நல்லா வதங்கினது ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். ஸோ அதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேணாம், அதில் இருக்க ஆயிலே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ எண்ணெயிலே நல்லா தக்காளி வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. நம்ம மசாலா சேர்த்து நம்ம வதக்கும் பொழுது அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் தக்காளி நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க உப்பு பார்த்திங்கன்னா இந்த தொக்குக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்க்க தேவையில்லை. ஸோ உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலாவெல்லாம் இந்த முருங்கைக்காயோட மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா வெந்து வரும்பொழுது அதில் உப்பு காரமெல்லாம் இறங்கிட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த சீசன் வந்து முடிய போகுது. முருங்கைக்காய் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்ததுங்கிறதையும் எங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ முருங்கைக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இது முருங்கைக்காய் வேகிறதுக்காக நான் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து வெடித்து வந்திருக்கும். ஸோ முருங்கைக்காய் வெடித்து வந்துருச்சுனாலே முருங்கைக்காய் வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஆல்ரெடி நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு முருங்கைக்காய் வந்து சூப்பராக வெந்திருக்கு. இடையிடையே கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ வந்து நமக்கு முருங்கைக்காய் வெந்துடுச்சு. ஓரளவு வந்து தண்ணி இருக்கிறது போல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து வற்றி வரட்டும் தண்ணி. ஸோ அப்போ தான் நமக்கு அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா முருங்கைக்காய் வெந்துட்டு காயில் வெடிச்சிருக்கு இல்லையா, தண்ணியும் நல்லா வந்து வத்திடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நல்லா வந்து ஆறிடுச்சுன்னா இன்னுமே நல்லா திக்காகும். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்காயோட ஒட்டி வர்றது போல் இருக்கும். அந்தளவுக்கு திக்காயிடும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது மேலே வந்து கொஞ்சமாக நான் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலனா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொத்தமல்லி இலை கூட தூவிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு சூடான சாதத்தோடு நீங்கள் மத்தியான சாதத்தில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா நீங்களே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுவீங்க அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சுன்னு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.